RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் கோடீஸ்வரராக வேண்டும் என்ற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் அன்றாட வாழ்க்கையில் பொருள் பண பிரச்சனை ஏற்படாமல் இருந்தாலே போதும் என்ற அளவிற்கு பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பரணி நட்சத்திரக்காரர்கள் எப்படி கோடீஸ்வர யோகம் பெற முடியும், என்ன பரிகாரம் செய்தால் இந்த கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும் என்பதை இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். பரணி நட்சத்திரக்காரர்கள் தரணி ஆழ்வார். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிரன் என்றாலே சுகபோகத்தை விரும்புபவர். இவர்கள் உயர்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரத்தின் நான்கு பாதமும் மேசராசியில் அமைந்திருக்கின்றது. இவர்கள் பிறந்ததும் சுக்கிர திசை எனும் மிக அருமையான காலத்தில் பயணம் செய்தாலும் கூட இவர்கள் நன்றாக சம்பாதிப்பது எப்படி, அதை அவர்களால் சேமிக்க முடியுமா, இவர்களுக்கு கோடீஸ்வர அந்தஸ்து கிடைக்குமா, எந்த காலம் இவர்களுக்கு உகந்தது என்பதை இப்போது பார்க்கவிருக்கிறோம். பரணி நட்சத்திரக்காரர்கள் உண்மையில் தரணியை ஆளக்கூடியவர்கள்தான். படித்தாலும் படிக்கவில்லை என்றாலும் நல்ல வேலை கிடைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓரளவு சிறப்பாகவே வாழக்கூடியவர்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். ஆனால் நாம் எதிர்பார்க்கும் கோடீஸ்வர யோகம் சிலர் சரியான காலத்தை பயன்படுத்துவதன் மூலம் மட்டும்தான் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் பெரிய அளவில் முன்னேற, சாதிக்க, பணம் சம்பாதிக்க ஒரு குறிக்கோள் கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் இவர்களுக்கு மூன்றாம் திசை சந்திர திசை. இந்த சந்திர திசை உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து வயதிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குள் வரும். அதனால் நீங்கள் சரியான குறிக்கோளுடன் படித்தால் கண்டிப்பாக கோடீஸ்வரர்கள்தான் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். பதினைந்து வயதிலேயே நான் மருத்துவராவேன், பொறியாளனாவேன், கலைத்துறைக்கு செல்வேன் என யார் லட்சியத்தோடு இருக்கின்றார்களோ அதற்கேற்ற வகையில்தான் படிப்பை அமைத்து முயல்கின்றார்களோ அவர் பெரிய பணக்காரராக முடியும். ஆக இந்த பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள் வரும் சந்திர திசையை கண்டிப்பாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை உபயோகப்படுத்திக் கொள்ளும்போது கண்டிப்பாக நல்ல கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு அமையும்.
பொதுவாக சந்திரன் மனோகாரகன். நம் மனநிலையை ஒருநிலைப்படுத்தாவிட்டால் நாம் குழம்பி போகக்கூடிய நிலைதான் இருக்கும். அதனால் இந்த காலத்தில் நாம் ஒரு உறுதியான முடிவில் சிறப்பான குறிக்கோளை வைத்து படித்தால் மிக சிறந்த நிலையை அடையலாம். அடுத்து வரும் இருபத்தைந்து முதல் முப்பது வயது வரை செவ்வாய் திசை. இந்த காலத்தில் அரண்மனை போல் வீடு, கப்பல் போல் கார் வாங்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல பலமாக இருக்க வேண்டும். சந்திர தசையை நாம் சரியாக பயன்படுத்தினால் செவ்வாய் தசை நடக்கும்போது நாம் விரும்பக்கூடிய அனைத்து ஆடம்பர பொருட்கள், வீடு, மனை வாங்கும் யோகம் கண்டிப்பாக உண்டாகும். யார் சந்திர திசையில் குழப்பத்தை தவிர்த்து தெளிவாக முடிவெடுக்கிறார்களோ அவரே கோடீஸ்வரராகும் சிறந்த மனிதராக உருவாகுவார்கள். இதற்கு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது சுக்கிரன் நட்சத்திரம் என்றால் அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் தினமும் படிக்க வேண்டும். அதே போல சுக்கிரனின் நட்சத்திர நட்சத்திரக்காரர்களான பரணி, பூரம், பூரடம் உள்ளிட்டவர்கள் தினமும் நெற்றியில் குங்குமம் வைப்பதை பழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். பெண்கள் ஸ்டிக்கர் போட்டு வைப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் மகாலட்சுமி யோகம் வராமலேயே போய்விடுகிறது. ஆக பெண்கள் ஸ்டிக்கர் பொட்டை தவிர்ப்பது மிக மிக நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி முன்பு ஒரு இனிப்பு நைவேத்தியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலையில் குங்குமம் போட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்க வேண்டும். அதற்கு பிறகு லட்சுமிக்கு தீபதூப ஆராதனை காட்ட வேண்டும். பிறகு பூஜையில் வைத்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். வீட்டுக்கு வருபவர்களுக்கு குங்கும பிரசாதம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். வீட்டில் உள்ள அனைவரும் அதை நெற்றியில் வைத்து கொள்ளலாம். குங்கும பிரசாதம் கொடுக்க கொடுக்க உங்கள் வீட்டில் செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும். இதன் மூலம் வீட்டின் தலைவருக்கு நல்ல தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கிடைத்து வருவாய் லாபம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இல்லத்தரசிகள் பணத்தை சேமிக்கும் சிறந்த சூழல் உருவாகும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும். ஆக இந்த சந்திர திசையை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான லாபமான பல பலன்களை அடைய வேண்டும் என்று RAJAYOGAM YouTube channel சார்பாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.